உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்த்து அரசாணை வெளியிடும் வரை தங்களது போராட்டம் ஓயாது என தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தினர் எச்சரித்துள்ளனர். தமிழக அரசு கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி அறிவித்த அரசு ஊழியர்களுக்கான புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை சேர்க்காத திமுக அரசை கண்டித்து இருபதாவது நாளாக சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே ஊராட்சி செயலாளர் மாபெரும் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான ஊராட்சி நிலைகளில் பன்னிரண்டாயிரத்திற்கும் அதிகமான ஊராட்சி செயலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் காலமுறை ஊதியத்தில் பணியாற்றி வரும் ஊராட்சி தமிழக அரசின் ஓய்வூதிய பலன்கள், விடுப்பு பலன்கள் என எவ்வித பலன்களும் கிடைக்காமல் அவதிப்பட்டு வருவதாக அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக செய்திகளுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் ஜான் பாஸ்கோ, தமிழக அரசு துறையில் சி பிரிவில் காலமுறை ஊதியத்தில் பணியாற்றி வரும் தங்களை தமிழக அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்த்து அரசாணை வெளியிடாதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஊராட்சி செயலாளர்களை உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்த்து அரசாணை வெளியிடும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்றும் அவர் எச்சரித்தார். தொடர்ந்து தமிழக அரசுக்கு எதிராகவும் ஊராட்சி செயலாளர்களை உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்த்து அரசாணை வெளியிடக் கோரி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊராட்சி செயலாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.